சாரி அண்ட் யா பிளாக் த்ரெட்ஸ்னா இதோட தேர்ட் அவுட்லெட் இந்த இந்த ஷாப் கார்த்தி வந்துட்டு ஓபன் பண்ணியிருக்காரு எனக்கு ரொம்ப சந்தோஷம் எங்களோட அசோசியேட் ஆனதுல இவருக்கு ஒரு மிகப்பெரிய பில்லராக வந்துட்டு தான்ஸ்ரீ ராமசாமி சார் நிறைய பேருக்கு தெரியாது பட் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட்டு பர்சன் இன் மலேசியா அவர் வந்திருக்காரு ஸோ அவரோட பிளஸ்ஸிங்ஸோட இந்த ஷாப்பை இன்னைக்கு வந்துட்டு கார்டி ஓப்பன் பண்ணுறாரு நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன் சார் நீங்கள் கவலையோ படாதீங்க இந்த கடன் இன்னும் நல்லா போகிறதுக்கு என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியும் கூட இருந்து சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கேன் அண்ட் ப்ரெஸ் மீடியா ரொம்ப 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 தேங்க்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணதுக்கு அண்ட் ஒன் செகண்ட் மிகப்பெரிய இந்த பிராண்டை வந்து என்னோட மகன் லண்டனில் படிச்சார் மாஸ்டர் வரைக்கும் படிச்சிருக்காரு நான் இங்க அவரை கூட்டிட்டு வந்தது என்னோட பிசினஸ் பார்க்குறதுக்கு பிறகு அவரே இந்த பிராண்டை ஆரம்பிச்சு இந்த மூணாவது அவுட்லெட்டை இன்னைக்கு சிறப்பாக சிறந்திருக்கிறார் அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள் கூறுறேன் அதே வேளையில் மிஸ்டர் மகேந்திரன் நிறையா அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாரு இந்த வகையில் அவருக்கும் நன்றியை கூறி இந்த அவுட்லெட்டோட இன்னும் ஒரு நூறு அவுட்லெட் திறக்க சொல்லியிருக்கேன் இந்த தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலேயும் கூடிய சீக்கிரமாக அவர் இதை சாதிப்பார் என்று இந்த வேலையில் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இந்த பிளாக் த்ரெட் பிராண்டு ஆக்சுவலி அது ஒரு விஷன் விஷன்னா சாதாரண பிராண்ட் இல்லை இது மெயினி மக்களுக்கு நல்ல குவாலிட்டி தயார் பண்ணுறோம் நல்ல ப்ரைஸில் கொடுக்குறோம் அது எல்லாரும் வந்து செருப்பாக வந்து வாங்கிக்கு வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அவங்க ஆதரவு எல்லாம் முக்கியம் ரொம்ப தேவைப்படும் இந்த பிராண்ட் இன்னும் டபுளாக வ வளத்துக்கு உங்கள் ஆதரவு சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும் ஸோ டெஃபினட்டாக வாங்க நம்மளோட ப்ராடக்ட் ட்ரை பண்ணுங்கள் நம்ம ஸ்டாரை விசிட் பண்ணுங்கள் அண்ட் அடுத்த அடுத்த நம்ம எக்ஸ்பென்ஷன் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் தமிழ்நாடு பூரா ஒரு பத்து ப பத்து டூ நூறு அவுட்லெட் இன்னும் டூ இயர்ஸ் பிளான் வச்சுருக்கோம் அதுதான் நம்மளோட விஷன் நான் இந்த ப்ராண்ட் இருக்கு

நிறைய பேர் வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு துணி இல்லை ஒரு குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் நம்ம நம்ம நல்ல ஒரு கடைக்கு போய்ட்டு ஒரு துணி எடுக்கணும் அப்படின்னாலே எப்படி தொட்டாலுமே இட்ஸ் வெரி எக்ஸ்பென்சிவ் நீங்கள் சும்மா ஒரு ஒரு பேர் எடுக்கணுன்னாலே எட்டாயிரவா பத்தாயிரரூவா ஆகிடும் நான் கார்த்திகிட்டே அதான் சொன்னேன் கார்த்தி நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம் தட் இஸ் ஆல் ஃபைன் பட் அதே மாதிரி நம்ம பண்ணுற பிஸ்னஸ்லேயும் லாபத்தை கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு நல்ல குவாலிட்டியை நீங்கள் கொடுக்கணும் கார்த்தி அப்படி கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ப்ராண்டுக்கு போகிறேன் நான் என்ன ஹெல்ப் பண்ணுறேன்றது எனக்கு தேவையே கிடையாது நான் போகிற இடம் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு தான் நான் நினைப்பேன் அவங்க அந்த அந்த பிராண்டை ஓப்பன் பண்ணுறவங்க எண்ணமும் சுத்தமாக இருக்கணும்னு தான் நினைப்பேன் எனக்கு அதை தாண்டி எதுவுமே கிடையாது அண்ட் யா எனக்கு இதெல்லாம் ரொம்ப புதுசு தான் ஏன்னா சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தேன் டக்னிட்டு கேட்டார் நான் சொன்னேன் வாங்க சமயம் ஒன்று பண்ணலாம் ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் நானும் ரெப்ரெசன்டேட் பண்ணும்போது நானும் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு லோ குவாலிட்டியில் கண்டிப்பாக நானும் பண்ண மாட்டேன் ஏன்னா இப்போ நான் போட்டிருக்கிற பேண்ட்டுமே இவரோட தான் நான் போட்டுட்டு தான் வந்திருக்கேன் அண்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் அண்டு நிறைய பார்ப்பீங்க இனிமேண்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கும் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அவங்க அவங்களோட பட்ஜெட்ல இருக்கும் நிறைய ஆஃபர்ஸும் நான் போட சொல்லியிருக்கேன் மேக்ஸிமம் எல்லாருமே இந்த துணியை போடணும் தான் அவரும் ஆசைப்படுறாரு நானும் ஆசைப்படுறேன் சார் அதை ஆசைப்படுற இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான உங்களுக்கு தான் தெரியும் வேலச்சேரி தருமணி எல்லாரும் வந்து கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு ஷாப்பிங் நிறையா செய்வாங்க ஏன்னா ஒரு கிலோமீட்டர் உட்பட பெரிய பெரிய பிராண்ட்ஸ் இருக்காங்க லூவிஸ் ஃபிலிப் மாதிரி பீட்டர் இங்கிலாந்து மாதிரி ஸோ இது அந்த குவாலிட்டியில் அந்த மாதிரி கொலெக்ஷனில் தரமான ப்ரைஸில் கொடுக்க ஆசைப்பட்டேன் அதனால தான் இங்கே நான் ஒன்று திறந்தேன் ஆமாம் கண்டிப்பாக இப்போவே இன்னைக்கு அவ்வளோ ஆஃபர்ஸ் வச்சுருக்கோம் டெஃபினட்டாக ஏன்னா தீபாவளிக்கு இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்போம் நம்ம ப்ரைஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி வெரி ரீசனபிள் ஸோ ப்ரைஸிங் பற்றி அது ஒரு மேட்டரே இல்லை அது கன்சுமர்கிட்டே வ வந்தால் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் வி கிவ் சூப்பர் ரீசனபிள் ப்ரைஸ் அந்த கலெக்ஷன் நிறையா இருக்குது ஸோ வந்து ஏன்னா பேர்டன் இல்லாமல் ஷாப்பிங் பண்ணலாம் புது வெரி பிக் சக்ச் யங்ஸ்ட

நம்ம ஏன் வந்துட்டு யூனோ லைக் ஒரு பெரிய டெலிவிஷன் இவ்வளோ வருஷமா அவங்க வந்துட்டு ஒரு பெரிய ஷோ பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஷோல நிறைய பேர் நிறைய ப்ராஃபிட் ஆயிருக்கு அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்துட்டு திடீர்னு ஒரு ஒரு நாங்கள் பேச ஃபுல்லாக வரலாம் அவங்க சரியா போகல அந்த அதையே நம்ம அதிகமாக பெருசாக பார்க்கணும் இல்லை ப்ரோ ப்ரோ எங்க பாருங்களேன் நம்ம தான் அவர் கணக்குல உட்காந்து சொன்னாலும் ஆடியன்ஸ்க்கு என்ன ஏறணுமோ அதுதான் ஏறும் இல்லையா நம்ம வந்து ஷோ சொல்றதுனாலே வந்துட்டு எல்லாமே அவங்களுக்கு போய் சேர்ந்துடும் கிடையாது அவங்களும் கண்ணாலும் நிறைய விஷயம் பார்த்துட்டு இருக்காங்கல்ல ஸோ நம்ம அதை விட்டுறலாம் மேபி நான் நானும் அப்புறம் ஐ திங்க் ஒரு அனிமல்ஸ் பற்றிலாம் நானும் நிறைய ஒரு வீடியோலாம் போட்டு வச்சுருந்தேன் நான் ஏன்னா எனக்கு என்ன தோணுதா நான் சொன்னேன் ஸோ இது ரொம்ப விவாதமாக எடுத்துகிட்டு போகாம அவங்களுக்கு என்ன தேவை அந்த அனிமலுக்கு என்ன தேவை அவங்க அதுக்கு நல்லது நடக்கும் நினைக்கணும்னு நினைக்கிறாங்களா ஏன் ஷோ அவங்களுக்குன்னு ஒரு இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ்புக் இருக்குல்ல நீங்கள் ஒரு வீடியோ ஜாலியாக போடுங்க உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணு சொல்லுங்க இல்லையா நம்ம கொஞ்சம் சிம்பிளாக பார்க்கலாம் இல்லை ரொம்ப பெருசா எல்லாம் போயிட்டு அவங்களோட சண்டை போட்டு

யாருமே கிடையாது சார் நான் அவரோட ஒரே ஒரு படம் சார் ராம்நாயன் சார் டைரெக்ஷனில் நான் ஆக்சுவலி காம்பினேஷன் கூட கிடையாது வீட்டுக்கு வெளியே விவேக் சார்க்காக வெயிட் இருப்பேன் நான் அந்த ஒரு சீன் தான் நடிச்சிருப்பேன் பட் நான் வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன் ஏன் அந்த அந்த மாதிரி ஒரு ஆக்டர் என்னால் நடிக்க முடியலனு ஸோ அந்த ஒரு அன்பில் தான் சார் விஜயன் அப்படிங்க எனக்கு தெரிஞ்சு சார் அன்றைக்கு விஜய் அண்ணா வரதுக்கு கேப்டனே வந்து முன்னாடி வந்து நான் படம் தரேன்னு சொன்னார் ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா அண்ட் அவரை பற்றி யாராலும் தப்பாக பேச முடியாதா இஸ் சச் எமோஷனல் பர்சன் நான் பேர்ஸ்னலாகவும் சார் நான் நேரில் பார்த்திருக்கேன் அவங்க வீட்லையும் நான் பழகியிருக்கேன் அவரை பற்றி நல்லா தெரியும் அவரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது இன்றைக்கி அவரை பற்றி யாராவது பேசுகிறாங்கன்னா அவரை ரொம்ப ரொம்ப பிடிச்சி தான் பேசுகிறாங்க

இல்லை ப்ரோ சனி ஞாயிறு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க அவர் வந்துட்டு வேலைக்கு போகிறவங்கள தாண்டி வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கும்போது அந்த தொகுதிக்கு தான் அவர் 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 போயிட்டு பேசுகிறாரு எல்லாட்டையும் அவர் இன்னும் சென்னையில் இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லோரும் வாங்க சாட்டர்டே சனியான அவரை கூப்பிட்ல ஸோ அவங்களோட இடத்துக்கு அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் என்னாட்டி தான் பாக்குறேன் ஓகே okay. okay. yeah, yeah, okay. 200% சார் நான் சொன்னது ஒரே வார்த்தை தான் சார் இந்த ஒரு கடை எந்த எந்தடையா தான் சொல்லுங்க ஒரு மகேந்திரன் ஒரு акடரா இந்த ஃபேஸ் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னா என்னால என்னென்ன பண்ண முடியுமோ நான் கண்டிப்பா பண்ணி தரேன் நான் சொல்றேன் थैंक மச் so நீங்க எல்லாம் வந்ததுக்கு थैंक यू थैंक यू

அந்த மாதிரி தொலைதொழில் ஃபிரண்ட் தான் போட பிடிக்கும் தொலைதொழத்துல தான் இருக்கும் செட்டாலாம் போடுறது செட்டாக இருக்கும் ஆயிரம் ரூபா